الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن رسالة والنبوة قد انقطعت فلا رسول بعدي ولا نبي، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தினர்கள் மீதும், அன்னாரின் சஹாபாக்கள் மீதும், இன்னும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரின் மீதும் சலாத்தும் சலவாத்தும் என்றென்றும் நிலவட்டுமாக பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறுதி இறை தூதர். அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் எந்த தூதரும் இல்லை. அவர்களே நபிமார்களின் உறுதியானவர். இதை பற்றி நபி அவர்கள் கூறிய முன்னறிவிப்புகளையும் எச்சரிக்கைகளையும் இந்த உரையில் காண்போம். ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன மஸலி வ மஸலல் அன்பியாஇ மின் கப்லி கமஸலி ரஜுலின் பனா பைத்தன் ஃபஅஹ்ஸனஹு வஅஜ்மலஹு இல்லா மௌஸிஅ லபினத்தின் மின் ஜாவியத்தின் ஃபஜஅல الناس يطوفون به ويعجبون له ويقولون هلا أزيت هذه اللبنة قال فأنا اللبنة وأنا خاتم النبيين. எனக்கும் எனக்கு முன் சென்ற நபிமார்களுக்கும் உதாரணம், அழகாக அலங்கரித்து ஒரு வீட்டை கட்டிவிட்டு ஒரு மூலையில் செங்கல் அளவிற்கு இழுத்தை விட்ட மனிதனை போன்று மக்கள் அந்த வீட்டை சுற்றி பார்த்து ஆச்சரியம் அடைந்து அந்த செங்கல் பதிக்கப்பட்டிருக்க கூடாதா என்று கேட்கலானார்கள். நான் தான் அந்த செங்கல், நானே நபிமார்களின் முத்திரையானவன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரியில் இந்த ஹதீஸ் பதிக்கப்பட்டிருக்கிறது. தனக்கு பின்னால் வஹியோ தூதரோ வர வேண்டியதில்லை என்பதை முன்னறிவிப்பு செய்யும் விதமாக வீட்டை தூதுத்துவத்திற்கும் குறையை முழுமைப்படுத்துகின்ற செங்கலை தனக்கு உதாரணமாக கூறியுள்ளார்கள். இன்னும் நபிமார்களின் முத்திரை என்றும் சாதாரணமான மக்களுக்கும் விளங்கும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பொருளை முத்திரை சீல் வைத்து அடைத்து விட்டால் அது திறக்கப்படக்கூடாது. அது போலத்தான் தூதுத்துவம் என்பதும் தான் வந்ததால் முத்திரையிடப்பட்டு விட்டது. எனவே தூதுத்துவம் அடைக்கப்பட்ட பொருளை போன்றே ஆகிவிட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நுட்பமான உதாரணத்தை கூறியுள்ளார்கள். இந்த உதாரணத்தின் மூலம் வருங்காலத்தில் எந்த நபியும் வர முடியாது என்று முஸ்லிம்கள் உறுதியாக நம்ப வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். பிற்காலத்தில் தானும் ஒரு நபிதான் என்று கூறுபவர்களை மக்கள் நம்பக்கூடாது என்பதை இந்த உதாரணத்தின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறியுள்ளார்கள். இன்னும் இந்த உதாரணத்தை வலுப்படுத்தும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ள செய்திகள் ஏராளம் உள்ளன. ஹஜ்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன ரிசாலத வன் நுபுவத கத் இன்கதாத் ஃபலா ரசூல பஅதி வலா நபியா. தூதுத்துவமும் நபித்துவமும் முற்று பெற்று விட்டது, எனக்கு பின்னால் எந்த நபியும் எந்த ரசூலும் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திர்மிசியில் இந்த ஹதீஸ் பதிக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிற நபிமார்களை விட ஆறு விஷயங்களில் நான் சிறப்பிக்கப்பட்டுள்ளேன். முதல் சிறப்பு, நான் ஒருங்கிணைந்த பொருட்களை குறிக்கும் சொற்கள் வழங்கப்பட்டுள்ளேன். இரண்டாம் சிறப்பு, எதிரிகளின் உள்ளத்தில் என்னை பற்றிய பயம் ஊட்டப்பட்டு எனக்கு வெற்றி அளிக்கப்பட்டது. மூன்றாம் சிறப்பு, எனக்கு போர் பொருட்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளது. நான்காம் சிறப்பு, பூமி முழுவதும் எனக்கு தூய்மையானதாகவும் பள்ளி வாயில்களாகவும் ஆக்கப்பட்டுள்ளது. ஐந்தாம் சிறப்பு, நான் மனித இனம் முழுவதற்கும் தூதராக அனுப்பப்பட்டுள்ளேன். ஆறாம் சிறப்பு, என்னுடன் நபிமார்களின் வருகை முற்று பெற்று விட்டது. இதற்கு முன்னர் வாழ்ந்த இஸ்ரவேலர்களின் சமுதாயத்திற்கு ஒப்பிட்டு கூறும்போது அந்த சமுதாயத்தில் ஒரு நபிக்கு பின் மற்றொரு நபி தொடர்ந்து வருவார். ஆனால் தன் சமுதாயத்தில் இறை தூதர்கள் வரமாட்டார்கள், ஹலீஃபாக்கள் மட்டும்தான் வருவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் இவ்வுலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இறை தூதராக அனுப்பப்பட்டுள்ளார்கள் என்று திருக்குர்ஆனும் மிக தெளிவாக கூறுகிறது. அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தில் கூறுகிறான், வஅர்சல்நாக லின்னாசி ரசூலா, உம்மை மனித குலத்துக்கு தூதராக அனுப்பியுள்ளோம். குல் யா அய்யுஹன் நாசு இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, மனிதர்களே நான் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதர். வஹிய இலைய ஹாதல் குர்ஆனு லியுன்சிரகும் பிஹி வமன் பலக், இந்த குர்ஆன் மூலம் உங்களையும் இதை அடைவோரையும் நான் எச்சரிக்கை செய்வதற்காக இது எனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. திருக்குர்ஆனின் போதனைகள் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவர்கள் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறுதி இறை தூதர் என்று இவ்வசனம் கூறுகிறது. இன்னும் இது போன்ற பல வசனங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இவ்வுலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இறை தூதர் என்று அறிவிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழுக்கு ஆசைப்பட்டும் மக்களிடத்தில் ஆன்மீகத்தின் மூலம் பணம் பறிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் தனக்காக ஒரு கூட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் இன்னும் பல்வேறு காரணங்களுக்காகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு முசைலமா என்ற பொய்யனும் இன்றைய காலகட்டத்தில் மிர்சா குலாம் அஹமத் காதியானி, ரஷாத் கலீஃபா, குறிப்பாக ஷகீல் பின் ஹனீஃப் போன்ற போலிகள் தன்னை நபி என்று கூறுகின்றனர்.
இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஜ்ரத் சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். வ இன்னஹு சயகூனு ஃபீ உம்மதி ஸலாசூன கஸ்ஸாபூன குல்லுஹும் யஸ்உமு அன்னஹு நபிய்யுன் வ அன காத்தமுன் நபிய்யீன லா நபிய்ய பஅதி. என்னுடைய சமுதாயத்தில் முப்பது பொய்யார்கள் வருவார்கள். அவர்கள் அனைவரும் தன்னை நபி என்று கூறுகின்ற வரை மறுமை நாள் ஏற்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறுதி இறை தூதர். அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் வர முடியாது என்று அல்லாஹும் அவனது தூதரும் நேரடியாக மற்றும் உதாரணங்களின் மூலம் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். எனவே தெளிவான வழிகாட்டுதலை பின்படுத்தி நடப்போமாக என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆமீன். வாஹிரு தாவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
बहुत शानदार अंदाज में।